Happy New Year, happy 2025, Bonne Année, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ பல நாடுகள் வந்து 2025 வரவேற்றுட்ருப்பாங்க. இன்னும் சில நாடுகள் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ உலகத்தில் மொத்தம் 24 டைம் ஜோன் இருக்குது இல்லையா? அதனால தான் 24 மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. பாருங்கள், உலகம் வந்து ஒரு உருண்டையான உலகம் இல்லையா? ஸோ ஃப்ரெஞ்சில் வந்து இது லுமோந்துன்னு சொல்கிறோம், வேர்ல்டு தமிழில் உலகம்னு சொல்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இருக்குது. ஈஸ்ட் இந்த சைடு, ஈஸ்டில் இப்படி வெஸ்ட்டுக்கு வருது, சரிங்களா? ஸோ இங்கே நார்த்து, இங்கே சவுத்து இருக்குது. ஸோ அதனால் ஈஸ்ட்டில் வந்து முதல் முதல்ல கொண்டாடின நாடு எதுன்னா வந்து கிரிபாட்டின்ற ஒரு நாடு ஈஸ்ட்டில் கொண்டாடினது. ஸோ கிறிஸ்மஸ் ஐலாண்ட் இங்கெல்லாம் பசிபிக் ஓஷன், அங்கேருந்து அப்படியே நேராக வந்து ஸோ லண்டனில் வந்து இன்னும் நாங்கள் வந்து இன்னும் கொண்டாடலை, காத்து கொண்டு இருக்கின்றோம். ஸோ இப்போ இங்கே வந்து மணி என்ன இருக்கும் இங்கே? இப்போ வந்து 7:38 ஆகுது. ஸோ இன்னும் ஒரு 7:30னா 12க்கு பார்த்துக்கோங்களேன். பட் இன்னும் ஒரு 4.5 hours, less than 4.5 ஹவர்ஸில் இருக்குது. ஸோ இந்தியாவுக்கும் யூகேக்கும் வந்து 5.5 மணி நேரம் வித்தியாசம். இது வந்து இப்போ வந்து வின்டரில் இருக்கிறதுனால 5.5 மணி நேரம் வித்தியாசம். சம்மராக இருந்தால் அது டே லைட் சேவிங்னு சொல்லுவோம். அது வந்து உங்களுக்கு வந்து 4.5 மணி நேரம் வித்தியாசமாக இருக்கும். கிளாக் வந்து ஒரு ஃபார்வேர்டு பண்ணிவிடுவாங்க. வின்டர் வரும்போது கிளாக்கை வந்து திருப்பி வச்சுடுவாங்க, பின்ன பேக்வேர்டு பண்ணிவிடுவாங்க. ஸோ முதல்ல வந்து கிரிபாட்டி நாடு கொண்டாடுச்சு. ஸோ இன்னும் நாம் வந்து காத்துட்ருக்கோம். இங்கே ஆக்சுவலாக வந்து இங்கே 12 டிகிரிஸ் தான் இங்கே டெம்பரேச்சரு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 12 டிகிரிஸ் டெம்பரேச்சர். நான் நினைக்கிறேன் இந்தியாவில் வந்து உங்களுக்கு என்ன கிட்டத்தட்ட வந்து 26, 27 இருக்குது இல்லையா? அதுவும் இங்கே வந்து 43 மைல்ஸ் கிட்ட வேறு உங்களுக்கு வந்து காற்று அடிக்குது நல்லா இங்கே யூகேயில். ஆனால் இதை விட இன்னும் ரொம்ப மோசமான வெதர்லாம் இருந்திருக்கு. இப்போ பரவாயில்லையா இருக்குது, அவ்வளோ அளவுக்கு இதுவாக இல்லை, குளிராக இல்லை. 12 டிகிரின்னும் போது பரவாயில்ல, 12 டிகிரிஸோ 11 டிகிரிஸோ. இதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப ஸ்னோவாகவே இருந்திருக்கு. இதை விட அமெரிக்காவில் தான் ரொம்ப குளிராக இருக்கும். ஸோ அமெரிக்கான்னு சொல்லும்போது கடைசியாக வந்து கொண்டாடுறவங்க வந்து அமெரிக்காவில் இருக்கவங்க தான். ஏன்னா ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுக்கு போகுது இல்லையா? ஸோ அதில் வந்து அலாஸ்கா, ஹவாய் தான் வந்து கடைசியாக வந்து நியூ இயரை வரவேற்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ அமெரிக்கான்னு சொன்ன உடனே அமெரிக்கன் இங்கிலீஷ்லேயும் பிரிட்டிஷ் இங்கிலீஷ்லேயும் என்ன மாதிரி வித்தியாசம் இருக்குன்றதே ஒரு சின்ன ஒரு லெசன் மாதிரி பார்த்துருவோம். ஸோ நீங்கள் எல்லோரும் 2025 வந்து என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்னு தெரியல. மேபி நல்லா ஆங்கிலம் சரளமாக பேச வேண்டும், ஃப்ரெஞ்சு சரளமாக பேச வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கலாம். ஸோ எல்லோரும் நல்லா ஆரோக்கியமாக இருந்து உங்களுடைய ஆசைகள்லாம் நல்ல ஆசைகள்லாம் நல்லபடியாக நிறைவேறட்டும். ஸோ அமெரிக்கன் இங்கிலீஷில் அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொன்னால் British English வந்து ஃப்ளாட்டுன்னு சொல்லுவோம். இதே ஃப்ரெஞ்சில் வந்து அப்பார்த்தமா, கொஞ்சம் ஒரு ஸ்பெல்லிங் கொஞ்சம் டிஇ வந்து அப்பார்த்தமாவாகிடும். So apartment, flat. College அப்படின்றது அமெரிக்கன் இங்கிலீஷில், இப்போ யூனிவர்சிட்டின்னு சொல்லுவோம். ஸோ நம் இந்தியாவில் வந்து யூனிவர்சிட்டி காலேஜ்னு சொல்லுவீங்க இல்லையா? குயின் மேரிஸ் காலேஜ் அல்லது பிரசிடென்சி காலேஜ் அந்த மாதிரி தமிழ்நாடுல எதுவும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம். இப்போ அதே மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, மதுரை யூனிவர்சிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இங்கேயும் அதே மாதிரி பிரிட்டிஷ்லேயும் வந்து பிரிட்டன்லேயும் வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் இருக்குது. பட் நார்மலாக வந்து காலேஜுக்கு போகிறோம்னு சொல்ல மாட்டோம், யூனிவர்சிட்டிக்குன்னு சொல்லுவோம். காலேஜ்னால் வந்து 18 இயர்ஸ் வரை முடிச்சிடுறது. அதாவது வந்து இங்கே எப்படி எஜுகேஷன் சிஸ்டம்னா 11 இயர்ஸ் படிப்பாங்க. ஸோ ப்ரைமரி ஸ்கூலு, அதுக்கப்புறம் செகண்டரி ஸ்கூலு. ப்ரைமரி ஸ்கூலில் வந்து 6 இயர்ஸு, செகண்டரி ஸ்கூலில் 5 இயர்ஸு, அப்போ வந்து 16 இயர்ஸ் ஆகிடும். 11 இயர்ஸ் படித்ததுக்கு அப்புறமேல்பட்டு சிக்ஸ்த்து ஃபார்ம் காலேஜ்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து ப்ரீ யூனிவர்சிட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, ப்ரீ யூனிவர்சிட்டி காலேஜ்னு. அந்த மாதிரி அது சிக்ஸ்த் ஃபார்ம் காலேஜ்னு சொல்லுவாங்க. அதில் வந்து 16 to 18 years old படிப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ஏஎஸ் லெவல், அட்வான்ஸ் லெவல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலேஜுக்கு தான் காலேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த 2 இயர்ஸ் அங்கே படித்து முடிச்சதுக்கப்புறம் யூனிவர்சிட்டிக்கு போய் டிகிரி பண்ணுறதுன்றது யூனிவர்சிட்டி காலேஜ்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஞ்சில் வந்து யூனிவர்சித்தேவும் சொல்லலாம், அல்லது அல ஃபேக், அதாவது வந்து ஃபேக்கல்ட்டின்றோம் இல்லையா, ஃபேக்கல்ட்டின்றது வந்து அப்படின்னு சொல்லலாம். ஃபேக்குன்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அடுத்தபடியாக வந்து வெக்கேஷன், வெக்கேஷன்றது American English, ஹாலிடேன்னு தான் வந்து British இங்கிலீஷில் சொல்லுவோம், ஹாலிடேஸு. ஸோ இதுவே வந்து ஃப்ரெஞ்சில் வந்து வக்கான்ஸு, வக்கான்ஸ், VACANCES. அமெரிக்காவில் இந்த ஒரு டைம் டேபிளை வந்து ஷெட்யூல் சொல்லுவாங்க. இங்கே வந்து பிரிட்டிஷ் இங்கிலீஷில் வந்து டைம் டேபிளும் சொல்லலாம். சில பேர் ஸ்கெட்யூல்னு சொல்லுவோம், சில பேர் ஷெட்யூல்னு சொல்லுவோம். நான் ஸ்கெட்யூல்னு வழக்கமாக சொல்லுவேன். ஃப்ரெஞ்சில் வந்து ஒரேர்னு சொல்லுவாங்க.
ஸோ அமெரிக்கன் இங்கிலீஷில் ஏர்ப்ளேன் அண்ட் பிரிட்டிஷ் இங்கிலீஷில் ஏரோப்ளேன். ஃப்ரெஞ்சில் வந்து அவியம். ஸோ நம்ம போஸ்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, லெட்டர் கொண்டாந்து போடுறாங்க இல்லையா, அதை வந்து அமெரிக்காவில் வந்து மெயில் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து போஸ்ட் பாக்ஸு பிரிட்டிஷ் இங்கிலீஷில். ஃப்ரெஞ்சில் வந்து புவாத்து ஓ லேத்ரு. புவாத்துனா box, box of the letters, boîte aux lettres. So cookie என்றது அமெரிக்கன் இங்கிலீஷில் பிஸ்கெட். ஃப்ரெஞ்சில் பிஸ்கியும் சொல்லலாம், பிஸ்கி. ஸோ அடுத்தபடியாக வந்து ஸ்வெட்டர். ஸோ இந்த குளிர்காலத்துக்கு போடுறது ஸ்வெட்டர்னு சொல்லுவாங்க. British இங்கிலீஷில் ஜம்பர். ஃப்ரெஞ்சில் வந்து நீங்கள் ஸ்வெட்டர்னு சொல்லலாம், இல்லைன்னா பிலோவர்னு சொல்லுவாங்க. பிலோவர்ன்றது அமெரிக்கன் இங்கிலீஷ்லேயும் சொல்ல முடியும், இல்லைன்னா லிப்யூல் அப்படின்னு சொல்லுவாங்க. தியேட்டர். ஸோ பிரிட்டிஷ் இங்கிலீஷ்லேயும் தியேட்டர் தான், ஆனால் ஸ்பெல்லிங் மாத்திரம் பாருங்கள். இங்கே THEA TER, British இங்கிலீஷில் வந்து THEATRE. சென்டரும் அதே மாதிரி தான் வரும். ஃப்ரெஞ்சில் வந்து தியாத்ரு, இதே ஸ்பெல்லிங் தான் வரும், அதில் ஒரு சிம்பிள் ஒன்று வரும், தியாத்ரு. ஸோ ப்ரோக்ராம் அமெரிக்கன் இங்கிலீஷில் கொஞ்சம் கம்ப்யூட்டர் மாதிரி அந்த எம்இஏ எடுத்துட்டாங்க. பிரிட்டிஷ் இங்கிலீஷில் ரெண்டு எம்இ போடுறோம், அவ்வளோதான். Analyse, analyse. So American இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஜெட் போடுவாங்க எல்லாத்துக்கும். பிரிட்டிஷ் இங்கிலீஷில் எஸ் தான் போடுவோம். ஸோ கலர், ஸோ யூவை மிஸ் பண்ணிவிடுவாங்க அமெரிக்கன் இங்கிலீஷில். பிரிட்டிஷ் இங்கிலீஷில் யூ போடுவோம். அட்டார்னி, பேரிஸ்டர். அட்டார்னின்றது வந்து என்னது, அந்த வக்கீல் தொழில் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அட்டார்னி வந்து பேரிஸ்டர். இங்கே சொலிசிட்டர்னு சொல்லுவோம். ஃப்ரெஞ்சில் வந்து அவக்கா. ஆண் வக்கீலாக இருந்தால் அவக்கா, பெண் வக்கீலாக இருந்தால் அவக்காத். ஸோ பார்க்கிங் லாட் அமெரிக்கன் இங்கிலீஷில், பிரிட்டிஷ் இங்கிலீஷில் கார் பார்க். இதுவே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் ஸ்தசியனுமா து வாத்தியூர். வாத்தியூர்னா காருன்னு அர்த்தம். VOITURE, வாத்தியூர். ஸோ அதை வந்து ஸ்டேஷன் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, நகர்த்தாமல் அசையாமல் வைக்கிறோம். அதனால் வந்து ஸ்டேஷன்மா ஜு வாத்தியூர். So detour, diversion.
ஃப்ரான்ஸ்லேயும் திவர்சியம் சொல்லலாம். ஸோ ஹைவே மெயின் ரோடு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது ஃப்ரெஞ்சில் வந்து நீங்கள் வந்து ரூத்து பான்சிப்பல்னு சொல்லலாம். மெயின்னா ப்ரான்சிப்பல், லைக் பிரின்சிபல்னு சொல்கிறோம் இல்லையா, பான்சிப்பல். ரோடுன்றது ரூத்து, ROUTE ரூட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது ரூத், ரூட் பான்சிப்பல். ஸோ இந்த ஃபுல் ஸ்டாப் வைக்கிறோம் பாருங்கள், ஒரு சென்டென்ஸ் முடிஞ்ச உடனே முற்றுப்புள்ளி வைக்கிறோமே, அதான் அமெரிக்கன் இங்கிலீஷில் பீரியட். பட் இதில் வந்து ஃபுல் ஸ்டாப்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். ஃப்ரெஞ்சில் வந்து புவான், அதாவது பாயிண்ட், POINTன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தான் புவான் சொல்கிறாங்க. ஸோ இந்த கலர் பாருங்கள், கிரேவை வந்து GRAYன்னு எழுதுவாங்க அமெரிக்கன் இங்கிலீஷில். British இங்கிலீஷில் GREY, சாம்பல் நிறம் சொல்கிறோம் இல்லையா, அது. ஃப்ரெஞ்சில் வந்து க்ரீ, GRIS, எஸ்ஸை ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ கேட்டலாக், கேட்டலாக். ஃப்ரெஞ்சில் வந்து ப்ரோஷ்யூர் சொல்லலாம், ப்ரோஷ்யூரும் சொல்லலாம், ப்ரோஷர்னா ப்ரோஷர்னும் சொல்லலாம், அது சமயம் கேட்டலாகும் சொல்லலாம். அதை வந்து கத்தலாக், ஃப்ரெஞ்சு ப்ரொனவுன்சியேஷன், ஃப்ரெஞ்சு ஆக்சென்ட்டோட சொல்லிடணும். கத்தலாக், கேட்லாக், கேட்லாக் இங்கிலீஷில் கத்தலாக். ஸோ இங்கே சென்டிமீட்டர் பாருங்கள், METER எழுதியிருக்காங்க. தியேட்டரில் எப்படி எழுதுனாங்களோ, தியேட்டரில் பாருங்கள், தியேட்டர் TER எழுதுனாங்க. அதே மாதிரி இங்கே சென்டிமீட்டர்லேயும் வந்து TER. So தியேட்டரில் வந்து எப்படி இங்கே வந்து இப்படி எழுதணுமோ அதே மாதிரி இங்கே சென்டிமீட்டர்லேயும் வந்து TRE எழுதியிருக்கோம். ஸோ சேம் திங் சென்டருக்கும் அதே மாதிரி தான். சென்டர் ஸ்பெல்லிங் வேரியேஷன் இருக்குது. ஸோ என்ரோல் பண்ணுறது, காலேஜில் என்ரோல் பண்ணுறதுனா அதுக்கு டபுள் எல் போடுவாங்க அமெரிக்கன் இங்கிலீஷில். British இங்கிலீஷில் ஒரே ஒரு எல் தான், சிங்கிள் எல் தான் போடுவோம். ஸோ கலருக்கு சொன்ன மாதிரியே வந்து இங்கே பாருங்க, கலரு இந்த இடத்துல கலர் COLORன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஃபேவர், ஒரு ஃபேவர் பண்ணுங்கன்னா FAVOR American இங்கிலீஷில், British இங்கிலீஷில் ஃபேவர், ஃப்ரெஞ்சில் வந்து ஃபவேர். ஸோ என்ரோல் வந்து ஃப்ரெஞ்சில் வந்து என்ன சொல்லணும்னா ஆஸ்கிரிப்சியம். சென்டருக்கு வந்து சாந்த்ரு, சென்டிமீட்டருக்கு வந்து சாந்திமேத்ரு. ஸோ இன்றைக்கி வந்து நியூ இயர் போது யார் அமெரிக்கா தான் வந்து கடைசியாக, அமெரிக்காவில் 50 ஸ்டேட் இருக்குது இல்லையா, கிட்டத்தட்ட 6 டைம் ஜோன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரியாக ஞாபகம் இல்லை, 6 டைம் ஜோனு இல்லை 5 டைம் ஜோன்ஸான்னு தெரியல. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைம் ஜோன்ஸ் இருக்குது அங்கேயும். ஸோ அவங்க வந்து கடைசியாக கொண்டாடுறவங்க, நியூ இயரை வரவேற்கிறவங்க வந்து அலாஸ்கா, ஹவாய். ஸோ அந்த தொடர்பில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் British இங்கிலீஷையும் அமெரிக்கன் இங்கிலீஷையும் பார்த்தோம்.
ஸோ உங்களுடைய ரெசல்யூஷன்லாம் நல்லபடியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகட்டும். விரைவில் வந்து இன்னும் மிக ஆர்வமான இன்ட்ரெஸ்டான தகவல்களுடன் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Happy new year.